أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய அன்பு மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இணைந்து புனிதமான கஅபத்துல்லாவை கட்டினார்கள் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் பதிவு செய்கிறான். உண்மையிலேயே ஒரு தந்தையும் தனையனும் இணைந்து ஒரு நற்செயலில் ஈடுபடுவது, நற்பணி ஆற்றுவது ஒரு பாக்கியமான ஒரு விஷயம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிலர்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்குகிறார். அதுபோல சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பைத்துல் முகத்தஸை கட்டினார்கள். கட்டிடம் முழுமை பெறாத நிலை. அதற்கு பின்பு வந்த சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பைத்துல் முகத்தஸை கட்டி முடித்தார்கள் அப்படிங்கிறது வரலாறு. அன்பானவர்களே, ஒரு தந்தையினுடைய அழகான வழியில மகன் பயணிப்பது, அந்த பாக்கியத்தை அடைவது இருக்கிறதே, அது அல்லாஹ் தந்த ஒரு பெரும் அருட்கொடை. 1954 தமிழகத்தினுடைய முதல்வராக ராஜாஜி இருக்கிறார். நம்ம தமிழகத்தினுடைய காதி தலைமை பொறுப்புக்கு யாராவது விண்ணப்பிக்க விரும்பினால் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அரசனுடைய இதழில் செய்தி வெளியிடப்படுகிறது. ஒரு காதி தேவை, யாராவது விரும்புகிற என்ன செய்யலாம், விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற செய்தி. 5 நபர்கள் விண்ணப்பிக்கிறார்கள். அவர்களுக்கு தகவல் கொடுக்கப்படுகிறது, இந்த நாளில் இந்த நேரத்தில் நேர்காணல் நடைபெறும் வாங்க அப்படின்னு சொல்லி. அன்றைய பொழுது வந்தது. 5 நபரில் 4 நபர்கள் மட்டுமே வந்தார்கள். முதல்வராக இருந்த ராஜாஜி அங்க வர்றாரு. அவர்களிடத்தில் பேசுவதற்கு 5 நபருக்கு 4 பேர் தான் இருக்கிறாங்க. இன்னொருத்தர் யாரு? அவர் பேரு ஹபீபுல்லா. அவர் ஏன் வரல அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது அவரிடத்தில் சொல்லப்பட்ட தகவல், ஹபீபுல்லா அவர்கள் நம்மவர்களுக்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள், இன்றைய தினம் ஜும்மாவுடைய நாள் வெள்ளிக்கிழமை, அதனால அங்க என்னால வர இயலாது அப்படிங்கிற தகவலை கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி ராஜாஜி தெரிந்த போது அவர் சொன்னார், ஷரியத்தினுடைய சட்டத்திட்டங்களை பேணக்கூடியவரால் தான் அந்த சட்டத்தை பாதுகாத்திட முடியும். அதனால இந்த பொறுப்பை அவருக்கு நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்று முடிவு செய்தார் அப்படிங்கிற செய்தியை நாம பார்க்கிறோம். உண்மையிலே தொழுகை அப்படிங்கிற அந்த இபாதத் இருக்கிறது, அது மனிதனை உயர்ந்த ஒரு நிலைக்கு கொண்டு போய் சேரும். ஜும்மாவுடைய தொழுகை எவ்வளவு முக்கியமானது. பொதுவாகவே தொழுகை என்பது அருவருக்கத்தக்க மானக்கேடான காரியங்களை விட்டு மனிதனை தடுக்கும் என்பதை அல்லாஹ் சொல்கிறார். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். அன்பானவர்களே, இந்த தொழுகை மனிதனுடைய அந்தஸ்தையும் உயர்த்தும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒருவரை பணி செய்வதற்கு நியமிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா முதல் முதலாக அவர்கள் தொழுகை எப்படி இருந்தது அப்படிங்கிறத பத்தி விசாரிப்பாங்க. அவர் தொழுகை விஷயத்துல எப்படி இருக்கிறாரு, தொழுகை விஷயத்துல சரியா இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு அந்த பொறுப்பை கொடுப்பாரு. எந்த பொறுப்பாக இருந்தாலும் சரி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நாளை மறுமை நாளில் முதல் முதலாக விசாரிப்பது தொழுகை பற்றித்தான். இன்னும் நபி அவர்கள் சொன்னார்கள், தொழுகை சீராக இருந்தால் அனைத்தும் சீராக இருக்கும், தொழுகை சீராக இல்லை அப்படின்னு சொன்னா எல்லாமே சீர்கெட்டு விடும். அதனால தொழுகை என்பது அடிப்படையானது. இங்கே தலைமை காதியினுடைய தந்தை தொழுகையினுடைய விஷயத்துல பேணுதலா இருந்தாரு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ராஜாஜி அவர் முஃமின் அல்ல முஸ்லிம் அல்ல என்றாலும் அவருடைய உள்ளத்துல ஒரு எண்ணத்தை போட்டா தொழுகையில சரியா இருக்கிறாரு, இவர்தான் சரியத்தை நிலைநாட்ட முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை போட்டது யாரு? ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சென்னை காதி அவர்கள் மார்க்க பற்றோடு கொள்கை உறுதி பிடிப்பு உள்ளவராக ஒழுக்க சீலராக வாழ்ந்தார்கள் என்பது மட்டுமல்ல, ரொம்ப எளிமையான மனிதர். தன்னுடைய அலுவலகம் சென்னையில ராயப்பேட்டையில இருக்குது. அவர்கள் இருக்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா சாதாரணமான கோர பாயில தான் அவங்க உட்கார்ந்துருப்பாங்க. காலையில 8 மணிக்கு வந்தாங்கன்னு சொன்னா மகரிப் வரைக்கும் அங்கதான் இருப்பாங்க. தமிழகத்தினுடைய பல இடங்களில் இருந்தும் பலர்கள் சில சான்றிதழை விண்ணப்பித்திருப்பார்கள். அவர்களுக்கு சம்பந்தமான விஷயங்களை கேட்டு தெளிவு பெற்று சரியா இருக்குதா அப்படின்னு சொல்லி பரிசீலனை செய்து அதற்கு பின்பு என்ன செய்வாங்க, தீர விசாரித்த பின்புதான் சான்றிதழ் கொடுக்கக்கூடிய வழக்கமுடையவராக அவர்கள் இருந்தார்கள் அப்படிங்கிற செய்தியை நாம பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, கட்டணம் எதுவும் அதற்காக பெறவே மாட்டார். ஆடம்பரத்தை விரும்பாத நல்ல மனிதர். ஆனா அவருக்கு கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது. ராயப்பேட்டையில மதரசா இருக்குது, பள்ளிவாசல் இருக்குது.
ஒரு நூலகம் இருக்குது. நூலகம் அப்படின்னு சொன்னா பல மொழி கொண்ட நூல்கள் இருக்கின்ற நூலகம். வரலாற்றில் எழுதுவார்கள், சென்னையிலேயே மிக பழமையான நூலகம் அதுதான் அப்படின்னு சொல்லி எழுதுவாங்க. வெகு தூரமான இடங்களில் இருந்து கூட இந்த நூலகத்திற்கு வந்து பல நூல்களை படிக்கக்கூடிய மக்கள் பல பேர். அப்படிப்பட்ட நூலகம் எல்லாம் அங்க இருக்குது. ஆனா இந்த மாமனிதர் தனக்கென்று ஒரு உதவியாளரை வைத்துக் கொள்ளவில்லை, ஒரு பியூனை அவர்கள் ஏற்படுத்திக் கொள்ளல. இன்றைய நவீன காலத்தில் கூட மொபைலை பயன்படுத்தாத மனிதர் என்பது மட்டுமல்ல, தன்னுடைய அரசு சார்ந்த வேலைக்காக பொது பணிக்காக வேண்டி டைப் மிஷினை கூட பயன்படுத்தாத ஒரு மனிதர். கைப்பட எழுதுவார். மக்களுக்கு சேவை செய்வது கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய நல்ல மனிதர். ஏதாவது திருமண விழா, மீளாத விழா, இது போன்ற நிகழ்ச்சிக்கு தன்னை அழைத்திருந்தால் சர்வசாதாரணமாக இருசக்கர வாகனத்துல தான் அவங்க எப்பவும் வருவாங்க. கார்ல வர்ற அளவுக்கு வசதி இருக்குது, ஆனா வர்றது எதுல? இருசக்கர வாகனத்துல. அவர்களை முதுமை அடைந்த போது ஒருவரை துணைக்கு அழைத்து கொண்டு ஆட்டோவில் கடைசி காலகட்டத்தில் வந்தாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் நாம பார்க்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு எவ்வளவு எளிமையை கொடுத்திருக்கிறான், எவ்வளவு உயர்ந்த குணத்தை கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். மக்களோடு மக்களாக கலந்து நல்ல செயல்களை நற்செயல்களை ஆற்றுகின்ற ஒரு முக்கியமான பணியை அவங்க செஞ்சாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, 1986 காதியாக நியமிக்கப்பட்ட இவர்கள் 24/5/2025 நேற்று முந்தைய தினம் வரைக்கும் அவர்கள் அந்த பொறுப்பிலே இருந்தார்கள், இறுதி மூச்சு வரைக்கும். அவர்களுடைய பரம்பரை சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வம்சாவளியில் வந்த குடும்பத்தில் பிறந்தவர்கள் சென்னை காதி அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பொதுவாக சட்டம் படித்தவர்கள் நிதியை மட்டும் நோக்கமாக கொள்ளாமல் நீதியை நோக்கமாக கொண்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செல்வத்தை தானாகவே என்ன செய்வான், கொண்டு வந்து சேர்ப்பான். நிதினா என்னதுங்க? பணம், காசு. இதை நோக்கமா வைக்காம நீதியை நிலைநாட்டணும், ஷரியத் சட்டத்தின் பிரகாரம் வாழணும், நடக்கணும், செயல்படணும் அப்படிங்கிற ஆசையோடு பயணிக்கின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா வகையிலும் அவர்களுக்கு கண்ணியத்தை கொடுப்பா, செல்வத்தை கொடுப்பா, தன்னம்பிக்கையை கொடுப்பா. நல்லவராக மட்டுமல்லாமல் வல்லவராக வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா வழிவகை செய்வான். இந்த நீதி விஷயத்துல சரியா நடந்தா நிதி என்பது தானாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். முகமது அலி ஜின்னா பாகிஸ்தானின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு மாமனிதர். இவர் லண்டன்ல வக்கீல் தொழில் செய்யக்கூடிய மனிதர். அந்த காலகட்டத்தில் லண்டனுடைய மகாராணி தான் செல்லும் இடங்களுக்கெல்லாம் குதிரைகள் பூட்டப்பட்ட சேரட் வண்டியில தான் அவங்க எப்பொழுதுமே வருவாங்க. அந்த வண்டி மாதிரி யாரும் என்ன செய்யக்கூடாது, வச்சிருக்க கூடாது. அப்படி வைப்பது அது தேச குற்றமாக பார்க்கப்பட்ட காலம் அது. அந்த லண்டனில் வசிக்கக்கூடிய ஒரு பெரும் செல்வந்தர், அவருக்கு ஒரு ஆசை, இது மாதிரி வண்டி நாம பயன்படுத்தினா என்ன, அவங்க மட்டும்தான் பயன்படுத்தணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம். அது போலவே ஒரு வண்டியை தயார் செய்தார். அது போலவே 9 குதிரைகள் அதிலே பூட்டப்படுகிறது. எல்லாமே வெள்ளை நிற குதிரைகள். அந்த வண்டியை ஓட்டக்கூடிய மனிதர் கூட அணிந்திருக்கும் ஆடை ரொம்ப தூய்மையானதாக இருக்கும். அதுபோலவே அவருடைய வண்டியை ஓட்டக்கூடியவருக்கு தூய்மையான ஆடையை கொடுத்தார். இப்ப வண்டி மாலை நேரத்துல வெளியில வருது. அங்கிருந்த மக்கள் எல்லாம் மகாராணி தான் வர்றாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அருகில் வந்த போது எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாத நிலைமையில வருவதை கண்ட அந்த மக்கள் புரிந்து கொண்டார்கள், இது வேறு யாரோ வர்றாங்க அப்படின்னு சொல்லி. அன்றைய இரவிலேயே அவர் சிறையில் அடைக்கப்பட்டார், தேச குற்றம் அப்படிங்கிற குற்றத்திற்காக. இந்த மனிதரை வெளியில கொண்டு வர யாரும் முயற்சி செய்யலை. ஏன்னா தெளிவா தெரியும், இது மகாராணியினுடைய சட்டம், இது தேச குற்ற செயல், இவர் செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த நேரத்துல முகமது அலி ஜின்னா அவரை போய் பார்க்கிறாரு. நான் உங்களுக்காக வேண்டி வாதாடுறேன், உங்களை என்ன செய்யறேன், வெளியில கொண்டு வர்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னாரு, என்னிடத்தில் பணமும் செல்வமும் நிறைந்து இருப்பதனால் அதன் மீது ஆசை கொண்டு வருகிறாயா அப்படின்னு சொல்லி கேட்டார். எனக்கு பணம் காசு எனக்கு முக்கியம் இல்லை, நீதியை நிலைநாட்டணும், நீ நிரபராதி, நீ தண்டிக்கப்படக்கூடாது என்று நான் ஆசைப்படுகிறேன், நான் உனக்காண்டி வழக்காடுறேன். அவர் சொன்னார், நான் உனக்கு ஒரு காசு கூட தரமாட்டேன், வழக்கில் நீ ஜெயித்தால் பின்பு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அன்பானவர்களே, வழக்கு லண்டன் கோர்ட்டில் நடைபெறுகிறது. முகமது அலி ஜின்னா அவர்களிடத்தில் ஒவ்வொன்றாக ஆதாரங்கள் வைக்கப்படுகிறது. மகாராணி வைத்திருந்த வண்டியை போல இவர் வைத்திருந்தார். எத்தனை குதிரைகள் இருந்ததோ அத்தனை குதிரைகள், என்ன நிறமோ அதே நிறம், அவருடைய பணியால் அந்த வண்டியை ஓட்டக்கூடியவருடைய ஆடை எப்படி இருந்ததோ அது போலவே இவரும் அணிந்திருந்தார். எல்லாமே சரியா இருக்குதான்னு கேட்டாங்க. முகமது அலி ஜின்னா ஆமான்னார். அப்போ இந்த முடிவு சரிதானே, சிறையில் அடைக்கப்படுவது சரிதானே என்று கேட்டபோது முகமது அலி ஜின்னா அவங்க சொன்னாங்க, மகாராணியினுடைய வண்டியில 9 குதிரைகள், வெண்மை நிற குதிரைகள், அதுவும் பெண் குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கும். ஆனால் இவருடைய வண்டியில் 9 வெண்மையான குதிரைகள் இருக்கிறது. ஆனால் பெண் குதிரை 7, ஆண் குதிரை 2. அதனால அந்த வண்டி வேற, இந்த வண்டி வேற அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாரு? வாதிட்டார். இந்த ஒரே ஒரு பாயிண்ட்னால அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. அந்த செல்வந்தர் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு ஏற்பாடு முகமது அலி ஜின்னா அவர்களுக்கு ஏற்பாடு செய்தார். அந்த நிகழ்ச்சியில செக் புக்கில் கையெழுத்திட்டு எந்த ஒரு அமௌண்ட்டும் பணம் இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அதில் எழுதாம முகமது அலி ஜின்னா கையில அவர் கொடுத்தார். உங்களுக்கு எப்பவும் பணம் தேவையோ எவ்வளவு வேண்டுமோ என்ன செஞ்சுக்கிறேன்னா, ஒன்றல்ல இரண்டல்ல 100 சீட்டு கொடுத்தார். எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த பணத்தை நீங்க எடுக்கலாம். சில நேரங்களில் குறிப்பிட்ட கால அளவு இருக்கும், இவ்வளவு நாள் அந்த பணம் எடுக்கணும்னு. நான் தனிப்பட்ட அனுமதி பெற்றிருக்கிறேன், அதனால நீங்க என்ன செய்யலாம், எப்பொழுது வேண்டுமோ அப்பொழுது நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். 100 பேப்பர் இருக்குது, அனைத்தும் என்னுடைய கையெழுத்து இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்தார். வரலாற்று ஆய்வாளர்கள் எழுதுவார்கள், உலகத்திலேயே அதிகமாக ஃபீஸ் வாங்கிய மனிதர் முகமது அலி ஜின்னா என்று பதிவு செய்வார்கள். ஆனா அவர் காசுக்கு ஆசைப்படலை என்றாலும் நிதிக்காக அல்லாமல் நீதிக்காக பாடுபட்டதுனால, உழைத்ததனால், முயற்சித்ததனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்க வந்து நிறுத்தினா, செல்வத்தை அவரோடு இணைத்து அவர்களை செழிப்பாக வாழ வழிவகை செய்தான் என்பது வரலாறு. அதே மாதிரி சென்னை காதி அவர்கள் பெரும் செல்வந்தர், ஆனால் எளிமையாக வாழ்ந்தவர்கள். நிதியை ஆசைப்படாமல் நீதியை நிலைநாட்ட தன்னை அர்ப்பணித்த பெருமகனார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் வாழும் காலத்திலும் கண்ணியத்தை வழங்கினான், நாளை மறுமையிலும் கண்ணியத்தை வழங்க நாம் எல்லாம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களையும் நம்மவர்களையும் நம் சந்ததிகளையும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம்முடைய முன்னோர்கள் அனைவர்களையும் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நபிமார்கள் நல்லோர்களோடு நாளை மறுமையில் வீற்றிருக்க அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.